அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கியாமத் நாளின் தொடர்ச்சியை பார்க்கலாம். இதுவரை நிகழாத அடையாளங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்கூட்டியே எச்சரிக்கை செய்த அடையாளங்களில் இன்று வரை நிறைவேறிய அடையாளங்களை நாம் கண்டோம். அவர்கள் அறிவித்து இன்னும் நிறைவேறாத அடையாளங்களும் உள்ளன. யூதர்களுடன் மாபெரும் யுத்தம். யூதர்களுடன் நீங்கள் போர் செய்யும் வரை யுகமுடிவு நாள் வராது. அந்த யுத்தத்தின் போது முஸ்லிமே, இதோ எனக்கு பின்னால் ஒரு யூதன் ஒளிந்திருக்கிறான் என்று பாறைகள் கூறும். நூல் புகாரி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு. காபா ஆலயம் சேதப்படுத்துதல். காபா ஆலயம் இறைவனால் பாதுகாக்கப்பட்ட ஆலயமாக இருந்தாலும் கால்கள் சிறுத்த அபிசீனியர்கள் அதை சேதப்படுத்துவார்கள் என்பது நபிமொழி. நூல் புகாரி ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தொம்போது. யூப்ரட்டிஸ் நதி தங்க புதையல். யூப்ரட்டிஸ் ஃபிராத் நதி தங்க புதையலை வெளியே தள்ளும். அதை காண்பவர்கள் அதிலிருந்து எதையும் எடுக்க வேண்டாம் என்பதும் நபிமொழி. நூல் புகாரி ஏழாயிரத்தி நூற்றி பத்தொம்போது. கஹ்தான் இன மன்னரின் ஆட்சி. யமன் நாட்டு கஹ்தான் கோத்திரத்தைச் சேர்ந்த ஒருவர் தமது கைத்தடியால் மக்களை ஓட்டிச் செல்லும் வரை யுக முடிவு நாள் ஏற்படாது என்பது நபிமொழி. நூல் புகாரி மூவாயிரத்தி ஐநூற்றி பதினேழு ஏழாயிரத்தி நூற்றி பதினேழு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.